Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் விவேகமுள்ள இருதயத்தை குறித்து பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, ஒரு மனுஷன் கெத்தா இருக்கணும்னா, ஆண்டவருடைய பார்வையில மதிக்கத்தக்க தனத்துல இருக்கணும்னா அவனுக்கு விவேகமுள்ள இருதயம் வேணும். அந்த காரியத்தை குறித்து தான் பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் இதற்கு ஆதாரமாய் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். ஓ, விவேகியாய் நீங்க இருக்கணும்னா நம்ம கிட்ட இந்த கேரக்டர் இருக்கணும். என்ன சொல்லியிருக்கார் பார்க்கலாமா? மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி. மூடன் தன் தகப்பனுடைய தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான். நிறைய பேரை பாருங்களேன், அப்பா அம்மா ஏதாவது அட்வைஸ் பண்ண, மா உனக்கு என்னமா தெரியும், ட்ரெண்டே தெரியலம்மா, இந்த உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கே தெரியல, வீட்டுல உட்காந்துட்டு இருக்க உனக்கு வெளியில நடக்கிறது என்னமா தெரியும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோமா? இங்க பாருங்க, வசனம் என்ன சொல்லுகிறதுனா, ஒரு தகப்பன் கடிந்து கொண்டான் என்றால் அந்த கடிந்து கொள்ளுதலை கவனித்து அதன்படி நடக்கிறவன் தான் விவேகி என்று வசனம் சொல்கிறது. எப்பவுமே பெரியோர்களுடைய ஆலோசனையை நம்ம தட்டவே கூடாது. வசனமும் பெரியோர்களுக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை, கனத்தை கொடுக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. இப்போ இங்க பாருங்க, வசனம் என்ன சொல்கிறது? கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி. இன்னைக்கு நம்மளுடைய பேரண்ட்ஸ் எப்ப பாரு நொச்சு நொச்சுன்னு என்னை இம்சை பண்ணிட்டு இருக்காங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, ஜாக்கிரதையா இருங்க, உங்க வாயின் வார்த்தைகள்ல ஜாக்கிரதையா இருங்க. பெற்றோர் கடிந்து சொல்றாங்கன்னா அதுக்கு பின்பாக ஏதோ ஒரு நல்லது இருக்கிறது. உன்னுடைய தகப்பன் கடிந்து சொல்றான்னா தான் நடந்தபடி தன்னுடைய பிள்ளைகள் நடக்க கூடாது என்பதுல அவன் அதிக ஜாக்கிரதையா இருக்கிறார். இன்னைக்கு அம்மா யாராவது கடிந்து கொள்றாங்களா, ஏ இப்படி ட்ரெஸ் பண்ணாத, இப்படி போகாத, இப்படி மணிக்கணக்குல சிரிச்சு பேசிட்டு இருக்காத அப்படி சொல்றாங்கன்னா அதுக்கு பின்பாக ஏதோ ஒரு ரணம் இருக்கிறது, ஏதோ ஒரு அறிவுறுத்தலை உன்னுடைய தாயோ உன்னுடைய தகப்பனோ உனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நீங்க என்ன பண்ணுங்க, அலட்சியம் பண்ணாதபடிக்கு அதை கவனமாய் ஏற்றுக்கொண்டு கவனித்து நடக்கணுமா. அப்போதான் நீங்க விவேகியா இருக்க முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அலட்சியம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா, இல்லைன்னா பெற்றோர்களுடைய கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவர்களா இருக்கிறோமா? கர்த்தர் நம்மளை கவனித்து நடக்கிறவர்களாய் தான் அழைத்திருக்கிறாரே தவிர அலட்சியம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தரை அழைக்கவே இல்லை. சோ நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தால், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், சோகால் கிறிஸ்டியன்னு உலகத்துல நீங்க மார்த்தட்டி கொண்டிருக்கிறவர்களா இருந்தால், உண்மையிலே சொல்றேன், தகப்பனுடைய புத்திமதியையும் கடிந்து கொள்ளுதலையும் கவனித்து நடங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அது என்னது கீழே தள்ளுகிறதற்கு அல்ல, உங்களை கர்த்தரிடமாய் சேர்க்கிறதற்கு அது உபயோகமாய் இருக்கும். விவேகியானவன் தகப்பனுடைய கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனாயிருக்கிறான். நாமும் அப்படி நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை, நம்மளுடைய பரம தகப்பன் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நீர் எங்களை அநேக முறை அநேகர் மூலமாக கடிந்து கொண்டது உண்டு.
அப்பா, எங்களுடைய தாய் தகப்பன் அநேக முறை எங்களுக்கு அநேக புத்திமதிகளை அநே அநேக முறை எங்களை கடிந்து கொண்டதும் உண்டு. ஆனால் நாங்கள் அலட்சியம் பண்ணி ஆண்டவரே மூடர்களை போல நாங்கள் சென்றதும் உண்டு. ஆண்டவரே, எங்களை தயவாய் மன்னிங்க. உங்க காலை பிடிச்சு கெஞ்சுறோம் ஆண்டவரே, எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற பெற்றோர்கள் எங்களை கடிந்து கொள்ளும் போது அதை நாங்கள் உணர்ந்து அதை கவனித்து நடக்கிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ, thank you Jesus, thank you master. ஆண்டவரே, இது இந்த ஜெபத்தை நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் என்னுடைய இருதயத்துல ஒன்று போடுகிறார். ஒரு தாயா நினைக்கிறீங்க, நான் இதை தான் சொல்றேங்க, இவங்க என் பேச்சே கேட்கறதில்ல என் பிள்ளைங்க அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்க சொல்கிறார். எந்தெந்த காரியங்களை நீங்க விட்டீங்களோ ஆண்டவரிடத்துல முதலாவது நீங்க மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்ன மன்னிங்க, எனக்கு கொடுத்திருக்கிற பெற்றோர்களை நான் துச்சனமாய் நடத்தினது உண்டு, என்னை நீங்க மன்னிங்க சொல்லி கர்த்தரோட ஒப்ப ஒப்புரவாகுங்க. ஒப்புரவாகி விட்டு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கடிந்து கொள்ளும்போது அவர்கள் அதை கவனித்து நடக்கிறவர்களா கர்த்தர் அவர்களை மாற்றுவார். நம்ம கிட்டே ஓட்டையை வச்சுக்கிட்டு நான் சொல்றேன் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்றைக்கு முதலாவது கர்த்தர் நம்மை நிதானித்து பார்க்க சொல்லுகிறார். என்னென்ன காரியங்களை நம்ம சரியில்லையோ முதலாவது அதை சரிப்படுத்தி கொள்வோம். அதன் பின்பு நமக்கு பெற்றோர்கள் கொடுக்கிற அந்த கடிந்து கொள்ளுதலையும் நம்ம மற்றவர்கள் கொடுக்கிற அட்வைஸையும் நம்ம சொல்லும் போது அதை கவனித்து நடக்கிறவர்களா நம்மளையும் மாற்றுவார், அவர்களையும் மாற்றுவார் கர்த்தர். அப்பா, நீங்க அப்படியே பண்ண போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை கடிந்து கொள்ளுதற்கு கொள்ளுகிறவைகளை ஆண்டவரே நாங்கள் துச்சமாய் எண்ணாதபடிக்கு அதை கவனித்து நடக்கிறவர்களாய் விவேகியை போல ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த இரவுல நல்ல உறக்கத்தை தாங்க, சொப்பனங்களையும் தரிசனங்களையும் நீங்க தாங்க ஆண்டவரே. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.